வணக்கம். எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம் அண்ணா.
என்ன பேர் உங்களுக்கு?
நான் வந்து மல்லாத்துல இருந்து வாரேன்.
ம்.
ம்.
என்ன பேர்?
கஜேந்தினி.
கஜேந்தினி. பாடிட்டீங்களா? இனி தான் பாட போகிறீங்களா?
நீ தான் பாட போறேன்.
சரி, நீங்கள் பாடுறதுக்கு செலக்ட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பாட்டை பாடி காட்டுறீங்களா?
அத்தை மகன் கொண்டாட பெத்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சில் சுமப்பேன். ஓம் புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகமுண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓம் மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளைமானே.
Okay, super super super. உங்களோட பாட்டை கண்ணை மூடிட்டு கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது.
Thank you.
அப்படி சூப்பராக இருக்குது. இந்த குரலை, இந்த உருவத்தை நாங்கள் ஜீதமிழ் சரிகமப மேடையில் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
Thank you.
அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you Anna.
நன்றி. ஓகே, வணக்கம் ப்ரோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். எங்கேருந்து வாரீங்க? என்ன பேர் உங்களுக்கு?
நான் பதுளையிலிருந்து வரேண்ணா.
பதுளையா? அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணத்துக்கு.
யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் தான் மியூசிக் படிக்கிறேண்ணா.
ஆ, ஓகே ஓகே. இங்கே தான் படிக்கிறீங்க மியூசிக்கா? நீங்கள் ஒடிசனில் படிக்கிறதுக்கு 2-3 பாட்டு செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் ஒரு பாட்டு எங்களுக்கு படித்து காட்டுங்களேன்.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல்லென்று நினைத்தேன் உனையே, நீ யாரென்று சொன்னாய் மனமே தானியா, எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா இறைவா, இதுதான் நிறைவா. உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே, பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. ஓ கல்லென்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தானியா.
Okay okay, super super. நல்லா எனர்ஜியோட படிக்கிறீங்க.
Thank you Anna.
வாழ்த்துக்கள். நீங்கள் ஜீ தமிழ் சரிகமப மேடை ஏறி எங்களுக்காக, இந்த எங்கள் இலங்கை மக்களுக்காக பாட்டு படிக்க வேணும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி.
Thank you so much Anna. Thank you.
வணக்கம். எங்கே இருந்து வாரீங்க சகோதரி?
வணக்கம். பழையிலிருந்து வாரேன்.
பழையிலிருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க. நீங்கள் மேடை பாட்டுகள் எல்லாம் படிக்கிறீங்களா? இல்லை, படிச்சுக்கிறீங்க. ஓகே ஓகே, நன்றி. இன்றைக்கு நீங்கள் ஜீ தமிழ் ஆடிஷனுக்கு வந்திருக்கிறீங்க.
ம்.
செலக்ட் பண்ணியிருப்பீங்க 2 பாட்டு 3 பாட்டுகள்.
ஓ.
வேறு வேறு ஜோனலில் படிக்க சொல்லி சொல்லுவாங்க. அதில் செலக்ட் பண்ணால ஒரு பாட்டை எங்களுக்கு படித்து காட்டுங்க.
உம்பேரு தினங்கோவங்குயிலானேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானேனா, பாக்கெட்டில் உகிரு பேனானேனா, மனசார உன்னோட ஃபேனானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்த லவர்ஸாக ஊர சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரச்சு கெட்டி மேலும் எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
Okay okay, super super. இதே மாதிரி நீங்கள் அழகாக படித்து ஜட்ஜஸோட மனசையும் கவர்ந்து மேடையில் ஜீ தமிழில் ஏறி எங்களோட எல்லாத்த மனங்களையும் கவர வேணும், வெற்றி பெற வேணும்.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Thank you.
வணக்கம். எங்கே இருந்து வரீங்க?
வணக்கம். உரும்பிராயிலேருந்து வாரம்.
என்ன பேர்?
ஹரிசங்கர்.
ஹரிசங்கரா. ஓகே, இனிதான் நீங்கள் பாட போகிறீங்களா?
ம்.
ஓகே, நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் பாட போகிற பாட்டை இதில் இருக்க பாடி காட்டுவீங்களா?
மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா வா, மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அங்கு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா, என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா? நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரைச் சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் அலையே. என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே. வா மலர்களே மலர்களே, இது என்ன கனவா?
Okay, super super super. வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த போட்டியில் தெரிவாகி இந்தியாவுக்கு போய் நேரடியாக ஜீ தமிழ் கலையரங்கில் பாடணும்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
Thank you, thank you,
நன்றி.
thank you.
ம்.